ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 15வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 15வது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய 15வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 15வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளி இருக்கின்ற திருப்பாவையினுடைய 15வது பாசுரம். இந்த 15வது பாசுரத்தோடு தோழிகளை எழுப்புகின்ற படலம் நிறைவேறிவிடும். எல்லா தோழிகளையும் எழுப்பியாச்சு. அடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் நீராடிட்டு நேராக கண்ணனையே போய் எழுப்புறதுக்கு போயிடுவாங்க, கண்ணனை தரிசனம் பண்ணுறதுக்கு போயிடுவாங்க. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில். இளமையான அழகிய தோழியே, இன்னும் உறங்கிட்டு இருக்கிறியா? நாங்கள்லாம் உனக்காக எவ்வளோ நேரம் காத்திருக்கிறோம், இப்படியெல்லாம் உன்னை தட்டி தட்டி எழுப்புகிறோம், அப்படியும் நீ தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடுமையாகவே தோழிகள் அவளை அழைக்கின்றார்கள். அப்போது அந்த தோழி கோபத்தோட, என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் வந்து விடுகிறேன்னு சொல்லிட்டே தூங்கிட்டு இருக்கிறா அந்த தோழி. உடனே தோழிகளெல்லாம், உன்னுடைய வார்த்தைகளெல்லாம் நல்லா தான் இருக்குது, வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் தூங்கிட்டே இருக்கிறியே, தூங்கியும் ஆச்சு உனக்கு, தூங்கிக்கிட்டே இருந்தாலும் நீ எங்ககிட்ட கோபம் வேற படுறியே அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க தோழிகள். அப்போ உடனே அந்த தோழி எழுந்திருச்சு வந்து, சரி சரி நான் பேச தெரியாமல் பேசிட்டேன், நீங்களே திறமைசாலிகளாக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கோச்சுக்கிறாங்க செல்லமாக. சரி, நாங்கள்லாம் முன்னாடியே எழுந்திருச்சு வந்து உன்னை எழுப்பி நாங்கள்லாம் காத்துட்ருக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிறியா? அப்படி என்ன எங்ககிட்ட இல்லாத சிறப்பு உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோச்சுக்கிறாங்க. அந்த தோழியோ சண்டைக்காரி போல இருக்குது, பேச்சையே விட மாட்டேங்கிறா. என்னவோ நான் மட்டும் இல்லாதது போல பேசுறீங்களே, எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறா. தோழிகள் உடனே அவர்களும் கோபம் கொண்டு, நீயே வெளியில வந்து இங்கே இருக்கிறவங்களெல்லாம் எண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த தோழிகளெல்லாம். வலிமை மிக்க குவலையாபீடம்ங்கிற இந்த யானையை அழித்தவர், யானையை அப்படி தூக்கி வீசி துவம்சம் பண்ணினவர் நாராயண பெருமான். அப்பேற்பட்ட யானையை அழிக்கின்ற திறன், எதிரிகளை வேட்டையாடுகின்ற திறன் கொண்டவனுமான அந்த மாயக்கண்ணனை வணங்கி மகிழலாம் வா அப்படின்னு தோழிகள் அழைக்கின்றார்கள்.
ஒரு பாடல்லையே இரு தரப்பினரும் பேசிக்கொள்வது போலவும் பாடிக்கொள்வது போலவும் அவரவர்களுடைய பெயரை குறிப்பிடாமலே அவ்வளவு அழகாக ஆண்டாள் நாச்சியார் எழுதியிருக்கின்றார் பாசுரத்திலே. இந்த மாதிரி நீங்கள் ஒரே பாடல்லையே ஒருத்தர் பேசுவது அதற்கு பதில் சொல்வது இந்த மாதிரி ஒரு சிறப்பு வேறு எதுலையும் இருக்காது. இந்த பாடலோட தோழிகளை எழுப்புகின்ற படலம் நிறைவடைந்து அடுத்ததாக கண்ணனையே தரிசிப்பதற்காக நாம் செல்வோம். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 15வது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய்வோவாள் சித்தம் களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பனிப்ப பாரொரு கால் வந்தணையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வார் உருவ பூண்முலையீர் வாயார நாம்பாடி ஏறு உருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருவெம்பாவையினுடைய 15வது பதிகம். மிக மிக அழகிய பெண்ணே, ஆபரணங்களெல்லாம் அணிந்த அழகான பெண்ணேன்னு ஆரம்பிச்சிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அப்பேற்பட்ட அந்த தோழி வந்து எம்பெருமானே சிவபெருமானேன்னு ஒவ்வொரு க்ஷணமும் இப்படியே சிவனையே அழைத்து கொண்டிருப்பாளாம். எம்பெருமான் சிவபெருமானினுடைய சிறப்புகளை நிறுத்தாமல் பேசி கொண்டிருப்பாளாம். அப்படி மனம் மகிழ அவரோட சிறப்புகளை பேசுவதனால கண்களிலே கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தோட பேசி கொண்டிருப்பாள். அந்த பக்தி பரவசத்திலிருந்து அவளை மீட்டு கொண்டு வரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, எம்பெருமான் சிவபெருமான் மேல அவ்வளவு பைத்தியம் கொண்டு சிவபெருமானை தவிர நான் வேறு யாரையும் வணங்கவே மாட்டேன், விண்ணுலகத்திலிருந்து தேவரை இறங்கி வந்தாலும் சரி நான் வணங்க மாட்டேன், சிவபெருமானை மட்டும்தான் வணங்குவேன் அப்படிங்கிற ஒரு பித்து பிடித்தது போல இருக்கின்றாள் அந்த தோழி. அவளை போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கின்ற அந்த வித்தகனான எம்பெருமான் சிவபெருமானினுடைய தாழ் பணிந்து பாடுவோம் வாருங்கள்னு எழுப்புறா போல இந்த பாடல்ல மாணிக்கவாசக பெருமான் எழுதியிருக்கின்றார். சிவபெருமானை மட்டும்தான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவரும் இருந்தார், பிரிங்கி முனிவர்னு சொல்லிட்டு. அந்த பிரிங்கி முனிவர் வந்து எம்பெருமான் சிவபெருமானை மட்டும்தான் வணங்கிட்டு வருவார். கைலாயத்துக்கு அவருக்கு முனிவர்கள் அப்படின்னா அவர்களுடைய தவத்திறனால கைலாயத்துக்கும் போய் பெருமானை வழிபாடு செய்கிற ஒரு அவர்களுக்கு வலிமை அப்படிங்கிறத பெருமான் கொடுத்திருப்பார். ஏன்னா அவர்களுடைய சக்தி, அவர்களுடைய தவ வலிமை அப்பேற்பட்டது. அப்படி இருக்க கைலாயத்துக்கு அவர் போனாலும் நேராக அம்மை பார்வதியும் அமர்ந்திருப்பார், எம்பெருமான் சிவபெருமானும் அமர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு நடுவில் போய் எம்பெருமான் சிவபெருமானை மட்டும் வலம் வந்து வணங்கி விட்டு வந்து விடுவார். இதை பார்த்த அம்பாளுக்கு கோபம் வரும் இல்லையா, நாமளும் தான் அமர்ந்திருக்கிறோம், பெருமானை மட்டும் வணங்கிட்டு போறாரே இந்த பிரிங்கி முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து அமர்றாங்க. அப்பவும் என்ன பண்ணுறாரு அவர், வண்டு ரூபம் எடுக்கிறாரு. வண்டு ரூபம் எடுத்து எம்பெருமானோட தலையை மட்டும் அழகாக சுற்றி அவங்களுக்கு இடையில புகுந்து பெருமானை மட்டும் வலம் வந்து வணங்கிட்டு மறுபடியும் போயிடுறாரு. என்ன ஒரு கர்வம், என்ன ஒரு ஆணவம் இந்த பிரிங்கி முனிவருக்கு. நம்ம இவ்வளவு பக்கத்தில் உட்கார்ந்துருந்தாலும் கூட வண்டு ரூபம் எடுத்து பெருமானை மட்டும் வலம் வந்து வணங்கிட்டு போயிட்டாரே, அப்படி என்ன இந்த முனிவருக்கு ஆணவம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானை வணங்கி பெருமானை குறித்து தவம் பண்ணி பெருமானினுடைய இடபாகத்தை பெறுகிறார் உமையம்மை. ஒரு சரிபாதியாக சரிபாதி பாகத்தை பெற்று அம்மை அப்பனாக நிற்கின்றார்கள். அடுத்த தடவை போகும் பொழுது இந்த பிரிங்கி முனிவர் போறாரு. என்னடா இது ஒரே உடலா நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லியெல்லாம் அவரு கவலைப்படலை. நேராக மறுபடியும் வண்டு ரூபம் எடுத்து பெருமானை மட்டும் அந்த அவருடைய நாபியிலே புகுந்து துளைத்து பெருமானை வழிபாடு பண்றாராம். பெருமானை இப்படி நாபியிலே துளைத்து பெருமானை மட்டுமே வழிபாடு பண்றதை பார்த்த உடனே அம்பிகைக்கு மிக மிக கோபம். அவருடைய சக்தியை எல்லாம் எடுத்து விடுகின்றார். உனக்கு சக்தி இருக்கிறதுனால தானே இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சக்தியை அவரிடமிருந்து பிரித்து விடுகிறார். சக்தி போயிருச்சுன்னா நடக்கக்கூட முடியாதே அவர்னால, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரால் நடக்கக்கூட முடியாம தொய்ந்து போய் படுத்துறாரு. அப்படியே படுத்துக்கிட்டே, பெருமானே சிவபெருமானே உன்னை மட்டும் வணங்கினதுக்கு எனக்கு இந்த கதியா அப்படின்னு சொன்ன உடனே எம்பெருமான் சிவபெருமானுக்கு மனது அப்படியே உருகி போயிடுது. உடனே அவருக்கு இன்னொரு வலிமை மிக்க காலு, ஒரு தடி இதெல்லாம் அவருக்கு கிடைக்குது. அந்த வலிமையான இன்னொரு மூன்றாவது காலோட அந்த தடியினுடைய உதவியை கொண்டு மறுபடியும் போய் பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக நிற்கிறாரு பிரிங்கி முனிவர். அம்பாள் வந்து ரெண்டு பேரும் ஒரே உருவந்தான், சிவசக்தி வழிபாடு தான் உலகிலே சிறந்தது, சிவமும் வேணும் சக்தியும் வேணும் அப்படிங்கிறத அம்பாள் வந்து பிரிங்கி முனிவருக்கு உணர வைக்கிறாங்க. அதை உணர்ந்து கொண்ட பிரிங்கி முனிவர் ரெண்டு பேரையுமே சேர்த்தே வழிபாடு செய்து திரும்புகிறார். அவருக்கு மூன்று கால் முனிவர் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு பேர் இருக்குது. இப்போ அவர் தவம் பண்ணின இடம் பரங்கிமலையாம், நம்முடைய சென்னையில் இருக்கின்ற பரங்கிமலை. பிரிங்கி முனிவர் தவம் பண்ணின இடம் அப்படிங்கிறதுனால பிரிங்கிமலைன்னு முதல்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. அது திரிந்து பரங்கிமலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு அந்த முன்னாடி அந்த கல்வெட்டுகள் எல்லாம் சொல்கின்றன. இப்படி எம்பெருமானை மட்டும்தான் வணங்குவோம் அப்படின்னு நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெருமானை நாமும் அம்மையப்பனாக சிவசக்தி வழிபாடு செய்து வணங்கி மகிழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.